பென்ஷன் உயர்வு, பென்ஷன் உயர்வு. இந்த டிஏ விஷயத்துல கூட என்ன தெரியுங்களா, அரசாங்கம் ஒரு பணமே கொடுக்க முடியாதுன்னு சொல்லுகிற போது நம்ம கோவை சங்கம் என்ன வாதிடுறாங்க தெரியுங்களா? ஊதிய ஒப்பந்தத்துல, ஊதிய ஒப்பந்த சரத்துல, அதாவது அதாவது பென்ஷன் ட்ரஸ்ட்ல பணம் இல்லாமல் போனால் அப்படி ஏற்படுகிற பற்றாக்குறையை போக்குவரத்து கழக நிர்வாகமும் அரசும் ஈடுகட்டும் என்று ஒப்பந்தத்தில் இருக்கு. தோழர்களே, அந்த ஒப்பந்தத்துடைய உயிர் தான் இப்ப கிடைக்கிற டிஏ அடுத்தடுத்து நடத்த போகிற வழக்கின் வெற்றிக்கு உதவி இருக்கிறது. ஒப்பந்தம் என்பது எவ்வளவு பெரிய சாதனையை செய்திருக்கிறது என்பதை பார்த்துக்கணும். அப்ப தொடர்ந்து நம்ம அந்த ஒப்பந்தத்துல அந்த சரத்தை இப்ப வரைக்கும் கொண்டு வந்திருக்கோம். இந்த ஒப்பந்தம் வரைக்கும் அந்த டிஃபரன்ஸ் ஏதேனும் இருந்துச்சுன்னா அதை கொடுக்க வேண்டும். டிஏ டிஃபரன்ஸ் கொடுக்க வேண்டும். உயர்வு, ஊதிய உயர்வு, ரிவிஷன் ஆஃப் பென்ஷன் உயர்வு ஏற்பட்டா கொடுக்கணும். அப்படிதான் அந்த வழக்கை நாம் நடத்திட்டு இருக்கிறோம். ஆகவே பென்ஷன் உயர்வு ரெண்டாயிரத்தி பத்துல பென்ஷன் ஒப்பந்த ஒப்பந்தத்துல ரெண்டாயிரத்தி மூணுல ஏற்பட்ட ஒன்பது பெர்சன்ட் உயர்வு, ரெண்டாயிரத்தி ஏழுல ஏற்பட்ட பன்னிரெண்டு பெர்சன்ட் உயர்வு, ரெண்டாயிரத்தி பத்துல ஏற்பட்ட உயர்வு எல்லாத்தையும் சேர்த்து பென்ஷனில் உயர்வு கொடுக்க வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி பத்து ஒப்பந்தத்துல போடப்படுது. தோழர்களே, ஒப்பந்தம் போட்ட திமுக அவங்க சிங்கிள் சங்க மெஜாரிட்டியில போடப்பட்ட ஒப்பந்தம். ஆனா என்ன நடந்தது தெரியுமா? ஒப்பந்தம் போட்டாங்க, எவ்வளவு கொடுக்கணும்னா ஒன்பது பன்னெண்டு அதுக்கு மேல கொடுக்கணும். ஆனா என்ன நடந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? ஆக்சுவலா பதினஞ்சு சதவீதம் உயர்வு பென்ஷனில் உயர்வு கொடுத்தால் போதும் என்று பென்ஷன் ட்ரஸ்டில் முடிவெடுக்கப்பட்டது. பென்ஷன் ட்ரஸ்ட்ல யார் இருந்தா? நாலு பேருமே எல்பிஎம் நிர்வாகிகள். ட்ரஸ்டிஸ் யாரு? நாலு பேருமே எல்பிஎம் ட்ரஸ்டிஸ். என்னைக்காவது வேலை வெளியே சொல்லிருக்காங்களா கேட்கிறேன் நான். சோல் பார்கெனிங் ஏஜென்ட் சொல்றாரு. சோல் பார்கெனிங் ஏஜென்ட் என்ன சொன்னது? வெறும் பதினஞ்சு கொடுத்தா போதும். இந்த காலத்துல என்ன நடந்தது தோழர் புரிஞ்சுக்கங்க. நம்முடைய அதிகாரிகள் சங்கம் வழக்கு போடுது, பென்ஷனை உயர வேண்டும் என்று வழக்கு போடுறாங்க. வழக்கு போட்டு எவ்வளவு தெரியுமா பண்ணிருக்காங்க? நாற்பது சதவீதம் உயர்வு வாங்கினாங்க.
ரெண்டாயிரத்தி பதினாலுல எத்தனை வருஷத்துக்கு அரியர்ஸ்? ஏழு வருஷத்துக்கு அரியர்ஸ். ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் ஏழு ஆண்டுக்கு அரியர்ஸ் பனிரெண்டு இன்ஸ்டால்மெண்ட்ல யாருக்கு கொடுக்குறாங்கன்னா அதிகாரிகளுக்கு கொடுக்கிறார்கள். ட்ரஸ்டில் அவர்கள் இருக்கிறார்கள். அதே சமயத்தில் தொழிலாளிக்கு பென்ஷன் ட்ரஸ்ட் பதினைஞ்சு சதவீதம் போட்டால் போதும் என்று நம்முடைய சோல் பார்கெயின் ஏஜென்ட் எழுதி கொடுக்குறாங்க. அடுத்து அதிமுக ஆட்சி வருது. அவங்க என்ன பண்றாங்கன்னா பதினஞ்சு பெர்சன்ட் கொடுத்தா போதும் என்று ஜீவோ போடுறாங்க. ஜீவோ போட்டது மட்டும் இல்ல, ஏடிஎம்கே கவர்மெண்ட் அந்த பதினஞ்சு சதவீதம் அவங்க போட்ட பதினஞ்சு சதவீதத்தையே கொடுத்தால் போதும் என்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒப்பந்தம் போடுறாங்க. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். தயவுசெய்து இங்க நாங்க ஏதோ அரசாங்கத்தை பேசுறோம். அதிமுக அரசாங்கம் என்ன துரோகம் பண்ணது போக்குவரத்து தொழிலாளிக்கு, திமுக அரசாங்கம் என்ன பண்ணது, என்ன துரோகம் பண்ணது, அதை மட்டும் தான் இங்க முன்வைக்கிறோம். ஒரு தொழிலாளி என்ற அடிப்படையில், ஒரு போக்குவரத்து தொழிலாளி என்ற அடிப்படையில் என்ன அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது பென்ஷனர்ஸ். திமுக அதிமுக மாறி மாறி இழைக்கப்பட்டிருக்கிறது, இழைத்திருக்கிறார்கள். பதினைஞ்சு பர்சன்ட்டுக்கு இப்ப வழக்கு, பதினைஞ்சு பர்சன்ட் கொடுத்தது தப்பு என்று ரேவா வழக்கு போடுகிறது. அடுத்த வந்துருச்சு, ரெண்டு புள்ளி அஞ்சு ஏழு கொடுக்க வேண்டும் என்று இதே அதிகாரிகள் சங்கம் வழக்கு போட்டு அதுல ஒரு உத்தரவு வாங்கியிருக்கு. இது ரிட் அப்பீல் இருக்கு. இப்ப சிஐடி என்ன முடிவு எடுத்திருக்கிறது என்றால், இந்த பென்ஷன் உயர்வு வழக்கு ஏற்கனவே திமுக அண்ணா திமுக அரசாங்கங்கள் தொழிலாளிகளுக்கு செய்த துரோகத்துக்கு எதிராக போடப்பட்டிருக்கிற ரேவா போட்டிருக்க வழக்கில் சிஐடியு ஓய்வு பெற்ற அமைப்பும் சிஐடியுடைய மாநில சம்மேளனமும் தங்களை இணைத்துக் கொண்டு அந்த வழக்கை மிக உறுதியாக நடத்துவது என்ற முடிவுக்கு வந்திருக்கிறோம். மதுரையில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய அட்வொகேட் அவரை அந்த வழக்கிற்காக என்கேஜ் பண்ணியிருக்கோம். அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நாங்கள் போறோம். என்ன செய்வோம், அது என்ன வரும்? ஏன்னா அதிகாரிகளுக்கு நாற்பது பர்சன்ட் கொடுக்க அந்த அரசாங்கத்தால் முடியும் என்றால், அடுத்து ஒரு ரெண்டு புள்ளி அஞ்சு ஏழு யாருக்கு? டெக்னிக்கல் சூப்பர்வைசருக்கு, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்டாஃப் சூப்பர்வைசருக்கு, அதிகாரிகளுக்கு எல்லாத்துக்கும் ரெண்டு புள்ளி அஞ்சு ஏழு கொடுக்க வேண்டும் என்று மறுபடியும் நீதிமன்றம் உத்தரவு போட்டாச்சு. இப்ப அப்பீல் போய் நிற்குது. அப்படின்னா தொழிலாளி போக்குவரத்துடைய சாதாரண டிரைவர், கண்டக்டர், டெக்னிக்கல் மிக கொடூரமாக இரண்டு அரசாங்கத்தால் பாதிக்கப்பட்டு நின்று கொண்டிருக்கிறோம். இதை எதிர்த்து முறியடிக்க வேண்டிய அவசியம் கட்டாயம் இருக்கிறதுனால தான் சிஐடி இந்த வழக்கு போட்டிருக்கிறோம். அதே மாதிரி தாய்மார் உட்கார்ந்துருக்காங்க. எவ்வளவு மினிமம் பென்ஷன் மூவாயிரத்தி ஐம்பது ரூபாய்.
ஏற்கனவே ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. அது ஆறாவது ஊதிய குழு சிபாரிசு அடிப்படையில் ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தஞ்சு, ஏழாவது அஞ்சாவது ஊதிய குழு சிபாரிசு அடிப்படையில் ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தஞ்சு, ஆறாவது ஊதிய குழு சிபாரிசுக்கு மூவாயிரத்தி ஐம்பது மாத்தி இருக்கு. ஏழாவது ஊதிய குழு என்ன தெரியுங்களா சொல்லியிருக்கு? ஏழாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. எப்ப இருந்து? ஒன்னு பத்து ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ஏழாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ரூபாய் யாரு கொடுக்கணும்? ஓய்வு பெற்ற குடும்ப ஓய்வு கொடுக்க வேண்டும் என்று அரசாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் அதிமுக அரசாங்கம் அதை நிறைவேற்றல, திமுக ஆட்சிக்கு வந்து இது அரசாணையை நிறைவேற்றல. தோழர்களே, குடும்ப ஓய்வூதியர்கள் வெறும் மூவாயிரத்தி ஐம்பது ரூபாயை பெற்றுக்கொண்டு தினசரி வாழ்வதற்கு செத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வழக்கையும் சிஐ டூ தலைமை தாங்கி நடத்துகிற அந்த முடிவுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். அதுக்கான எல்லா விவரங்களையும் இருக்கு. நிறைய விவரங்களை நாங்கள் செய்து கொண்டே இருக்கிறோம். அந்த அடிப்படையில் அதே போல ஓய்வு பெற்றோருடைய பணப்பலன் இருக்கு. நயினார் பேசும்போது சொல்வார், மந்திரி என்ன சொன்னாரு? விரைவில் வழங்கப்படும். இருபத்தி ரெண்டு மாசம், இருபத்தி மூணு மாசம் பேச்சுவார்த்தை என்ன சொல்றாங்க? விரைவில் வழங்கப்படும். என்ன எக்ஸ்பிரஸ் இல்லையா? விரைவில் என்ன காலம் தான் கேட்டோம். விரைவில் என்று சொல்றீங்களே, அது ஒரு கால நிர்ணயம் சொல்லு. ஒரு ஆறு மாத காலத்துக்குள்ள இருபத்தி ரெண்டு மாசத்தை கொடுத்துருவேன் என்று சொல் என்று பேசுகிற போது மந்திரி வாய் மூடி பதில் சொல்லவில்லை. பத்திரிகையாளர் கேட்ட போதும் வாயை மூடி பதில் சொல்லவில்லை. மறந்து விட வேண்டாம். ஆகவே ஓய்வு பெற்றவருடைய மிகப்பெரிய அளவுக்கான அநீதி இரண்டு அரசாங்கங்களாலும் நம் மீது தொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தாக்குதலை எதிர்த்த போராட்டத்தை சிஐ டு முன்னின்று ஓய்வு பெற்றவனும் பணியில் இருக்கிறவனும் சேர்ந்து நடத்துவதற்கான சூழ்நிலையை உருவாக்குவோம். ஒற்றுமையே நமது பலம். ஆகவே இனிமேல் ஒருபோதும் நாம் யாருக்காகவும் காத்திருக்க வேண்டாம். எதிரிகளை களத்திலே சந்தித்து விட்டோம். துரோகிகளும் நம்மோடு வருகிறார்கள். துரோகிகளையும் சந்தித்து முறியடிப்போம் என்று சொல்லி நோக்கங்களை வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.